Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம தமிழ்நாடு அரசு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தமிழ்நாடு அரசும் தனியார் துறையும் சேர்ந்து எல்லாருக்கும் பார்த்துட்டிங்கன்னா இலவசமாக வேலை தராங்க. ஓகேங்களா? இது வந்து ஆன்லைன் ஜாப் இருக்குது. நீங்கள் வந்து வீட்டிலேருந்து கூட ஒர்க் பார்க்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியே இருந்து கூட ஒர்க் பார்க்கலாம். அந்த மாதிரி ஜாப்ஸும் இருக்குது. ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் வந்து நம்ம என்ன வீடியோ போடுறோம், அது எந்த மாதிரி பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா ஒன்றும் புரியாது. சரி, ஓகே. இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற க்ரோம் ப்ரௌசர் இருக்குது பார்த்தீங்களா, க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, சும்மா டிஎன் ஜாப்ஸ்னு டைப் டைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிஎன் ஜாப்ஸ்னு டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஃப்ரண்ட் பேஜ் இந்த மாதிரி வந்துடும். இந்த பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆன்லைன் ஜாப் போர்ட்டல்னு இருக்குல்ல, இதை கிளிக் கொடுத்துக்கோங்க. இதை கிளிக் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அந்த போர்ட்டலில் பார்த்துட்டு இது வந்து இங்கே பார்த்துக்கோங்க, இது வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு வந்து அவங்களுக்கு நமக்கு ஜாப் வேகன்சி கொடுக்குறாங்க. இந்த போர்ட்டலில் நமக்கு உங்களுக்கு என்ன ஜாப் வேணும், என்ன சேலரி எதிர்பார்க்குறீங்க, அது என்ன லொக்கேஷன், புரியுதுங்களா? அதை நீங்கள் கொடுத்துட்டிங்கனாவே உங்கள் ஸ்டேட்டில், சரி சாரி உங்கள் டி டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன வேக்கன்சி இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு காமிச்சிரும். இது வந்து tnpsc படிக்கிறவங்க மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் சரி. இது நீங்கள் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறாலும் சரி, வேறு வேலைக்கு போய்ட்டுருக்காங்களும் சரி, எந்த யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இருக்கும். சரி, இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் வந்து இப்போ என்ன ஒர்க் போடலாம்னா எலக்ட்ரீஷியன் போட்டுக்கலாம். இப்போ அதுலேயே கீழே காமிக்கும் பார்த்தீங்களா, சரி எலக்ட்ரீஷியன் கொடுத்துக்கிறேன். ஏ நமக்கு எவ்வளோ சேலரி வேணும்னா அதுலேயே சேலரி செ செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, பாஞ்சாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துக்கலாம். லொக்கேஷன் லொக்கேஷன் எங்கே கொடுக்கலாம்? சரி, ஓகே, லொக்கேஷன் உங்கள் டிஸ்ட்ரிக் என்னவோ அது கொடுத்துக்கோங்க. அது டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு சர்ச் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா உங்களுக்கு வந்து அத்தனையும் எங்கே எங்கே இருக்கோ எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ கீழே பார்த்தீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல டெக்னீஷியன் ஜாப் இருக்கா? டெக்னீஷியன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் இருக்குது, ஈரோட்டில் இருக்குது, இன்னும் ப பதினஞ்சு வேகன்சி இருக்குது. இப்போ அடுத்து பாருங்கள், அதே ஈரோட்டில் மறுபடியும் இன்னொன்று இருக்குது. அப்படியே நீங்கள் இதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்கோ அதை பேஸ்டு வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்துடும். சரி, இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு சரி நான் டெக்னீஷியன் கொடுத்தேன்னா அதை கிளிக் கொடுத்துக்கிறேன். கிளிக் கொடுத்துட்டு என்ன பண்ணணுன்னா, டிஸ்கிரிப்ஷன் இருக்கா, அதில் அப்ளை அப்ளை now இருக்கா, அந்த அப்ளை now கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு உங்களோட லா நீங்கள் வந்து லாகின் பண்ணணும். ஓகேங்களா? லாகின் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. லாகின் பண்ணி உள்ளே போன உடனே உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. உங்களை உங்களோட ரெஸ்யூம்ஸு எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணணும். அதை பண்ண பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ளை ஆகிடும். இப்போ நீங்கள் எந்த மெ மெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அந்த மெ மெயில் ஐடிக்கு உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து வேலை வாங்கிக்கலாம். நீங்கள் நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்கோ அதை பேஸ்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு வேளை உங்களுக்கு ஜாப் ஃபேர் போடுறாங்க, அது எந்த டிஸ்ட்ரிக்டில் போடுறாங்க அப்போ அப்படின்னு சொன்னாலும் இந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மஸ்ட்டு இது எல்லோரும் யூஸ் பண்ணி பாருங்கள், ஓகேவா? அது யூஸ் பண்ணாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்கிறதே தெரியாது. உங்களுக்கு இந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்குது தெரியணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கானில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற ஒரே வந்துகிட்டே இருக்கும். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.